எல்லாத்துக்கும் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் VillageAmmani பேசுகிறேனுங்க. எனக்கு எப்படி இருக்கிறீங்க? உங்கள் ஊர்லலாம் மழைங்களா? மழைக்கெல்லாம் வேஞ்சாலும் கொஞ்சம் சாக்கிரதையாக இருங்க. எல்லாம் காய்ச்சல் வேறு அது இதுன்னு வருதுங்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் சுடு தண்ணியே குடிங்க. நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா மழை வருதுங்க. ஆனால் அப்புறம் அப்போ அப்பப்போ வெட்டாப்பழம் ஆயிருதுங்க. சும்மா கொசு கொசுன்னு தூரிட்டே இருக்குதுங்க. ஒன்றா வேஞ்ச வேகமாக வேஞ்ச ஆகு. அதேன்றானா சும்மா ஆள் நனையிற அளவுக்கும் இல்லாமல் துணி கூட காய போட முடியாமல் இதெல்லாம் விட கொடுமை என்னென்னா மாடுகன்னு மேய்க்கிறதுக்கு முடியாமல் கிடக்குதுங்க. ஆனுங்க. சரி, வந்து ஒரு வெட்டு வெட்டுக்கு நல்லா சட்டு போட்டுன்னு பேஞ்சா தானே ஆகு. அது எங்கே வேயுது? சரிங்க, அது இருக்கட்டு. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்திங்க வந்து, ஏன்னா இப்போ நம்ம தொடர்ந்து ஆட்டு வீடியோ பார்க்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் அதுக்கு ஃபஸ்ட்டு முழு ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். தடுப்பூசி போடுறதை பற்றி கேட்டிருந்தாங்க. இங்கே வாருங்க, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், என்ற மாடு வளர்ப்புலையும் சரி ஆடுகள் வளர்ப்புலையும் சரி அம்மனி என்ன செஞ்சுருக்கிறனோ அதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா அம்மனி இப்போ நான் ஒரு விஷயத்தை செஞ்சு அது பயனுள்ளதாக இருந்தால் மட்டும்தான் நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த முடியும், இல்லைங்களா? நான் பாட்டுக்கு ஏனாதானோன்னாலும் சொன்னால் அது சரிப்பட்டு வராதுங்க. அதனால் நான் வந்து தடுப்பூசி இப்போ ஒரு முப்பத்தஞ்சு ஆடெல்லாம் வளர்த்திக்கிறேனுங்க. என்ற கையிருப்பு எப்பவுமே முப்பத்தஞ்சு ஆடு இருந்துக்கிட்டே தான் இருந்துருக்குதுங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் தடுப்பூசியில் அதிகமாக எதுவுமே போட மாட்டேனுங்க. குட்டி ஓட்டத்துலேருந்து சரி முடிஞ்ச வரைக்கும் நான் ஊசிங்களே போட மாட்டேன். ரொம்ப ஆட்டுக்கு முடியல, நம்ம கை வைத்தியத்தெல்லாம் மீறி போச்சு அப்படின்னா மட்டும்தானுங்க நான் ஊசி போடுறதுக்கு மருத்துவர்கிட்டே கொண்டுட்டு போவேங்க, சரிங்களா? ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம எப்படி நம்ம தீவனத்துலேயே வந்து கொஞ்சம் ஆரோக்கியமான தீவனத்தை கொடுத்துட்றதுங்க. என்ன சொல்லப்போனால் சோயா பொட்டுங்க, இந்த மூக்கெல்லாம் இருக்குதுங்களா அந்த தவிடுங்க, அந்த பொட்டு இதெல்லாம் நிறைய இருக்குதுங்க. ஒருவேளை ஆட்டுக்கு ரொம்ப முடியல, அது கொஞ்சம் சத்து குறைவாட இருக்குதுன்னா இந்த மாதிரிலாம் கொடுப்பேன். தாது உப்பு தாது உப்பு கொடுப்பணுங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை முடிஞ்ச வரைக்கும் கை வைத்திலேயே நம்ம ரெடி பண்ணிடணுங்க. தடுப்பூசிலாம் நம்ம ஒரு வேளை இந்த பண்ணையாளர்கள் நிறைய ஆடு வச்சுருப்பாங்க பாருங்க, ஒரு நூறு நூற்றம்பது ஆடு அந்த மாதிரி வச்சுருக்கிறீங்க போட்டிருப்பாங்க. ஏன்னா நான் போட்டது இல்லைங்க, போடாமல் நான் எப்படி சொல்ல முடியுங்க? அதனால் தடுப்பூசி பற்றி நமக்கு எதுவும் விவரம் தெரியாதுங்க. அதனால நான் சொல்லிட்டு இருந்தேங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது மேற்கொண்டு சந்தேகம் இருந்ததுன்னா நம்ம உங்கள் ஊரில் வந்து கால்நடை மருத்துவர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அம்மனிக்கு தெரியாதுங்க, தெரிஞ்சால் நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன். தெரியாத விஷயத்தை நம்ம எப்படி சொல்ல முடியும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சப்ஸ்கிரைபர் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்க பேர் வந்து கோமதி. அவங்க எந்த ஊர்லாம் மென்ஷன் பண்ணி கோமதின்னு சொல்லி அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஐடியில் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அவங்க ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஆச்சுங்களாமாங்க குட்டி போட்டு, இன்னும் செனை பிடிக்கல, அது எத்தனை நாளில் செனையாகும், ஏன் செனை ஆகலை, செனையாகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் இப்படிங்கிற மாதிரிலாம் அதில் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில் கண்டிப்பாக அம்மனி சொல்கிறேன். ஏன்னா அம்மனி அந்த மாதிரி நான் வந்து அந்த அனுபவத்தை நான் வந்து நமக்கு நம்மகிட்ட அப்படி ஆடுங்களாம் இருந்திருக்குதுங்க. அப்போ நம்ம அதுக்கு எந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறோம், அதை எந்த மாதிரிலாம் அதுக்கு நம்ம உணவு, அதுக்கு எந்த மாதிரி மருந்து கொடுத்துருக்குறோம், அந்த மாதிரி விஷயத்த நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க, சரிங்களா? சரிங்க. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த VillageAmmani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க, சரிங்களா? சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா? அட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்டிருந்தாங்க, அந்த கேள்விக்கான பதில் இதுதானுங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க எத்தனை நாளில் வந்து மறுபடியும் அது செனைக்கு வரும்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பதாவது நாள் திருப்பியும் ஆடு வந்து செனைக்கு தயாராக இருக்குங்க. ஆனால் நான் என்னோட அனுபவத்தில் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் முதல்ல அந்த முப்பதாவது நாள் வந்து செனைக்கு தயாராக இருக்கும்போது கண்டிப்பாக செனை சேர்க்க வேண்டாம் தான் நான் சொல்லுவேனுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி குட்டி வந்து பால் ஊட்டிகிட்டு இருக்கும். அந்த டைமில் நம்ம செனை சேர்த்தனோம்னா அப்புறம் திருப்பி இந்த ஆட்டுக்குட்டிக்கு சத்து குறவாயிரும். அதனால் மொதல் தடவை விட்டுருங்க. திருப்பி ரெண்டாவது இருபத்தோராவது நாள், அதாவது முப்பது நாள் கழித்து திருப்பி இருபத்தோராவது நாள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி மாடு செனைக்கு தயாராக இருக்குங்க. அந்த டைமில் நீங்கள் கொண்டு போய் கெடாய்க்கு சேர்த்துனீங்கன்னா செனை தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுதான் கேப்புங்க, இந்த மாதம் இத்தனை மாதம் கழிச்சு தான் கேப்பு. அதாவது இருபத்தோரு நாள் இருபத்தொரு நாள் மீண்டும் மீண்டும் அந்த இருபத்தோராவது நாள் நீங்கள் சேர்க்க முடியலைனாலும் திருப்பி அடுத்த இருபத்தோராவது நாள் அந்த ஆடு வந்து திருப்பி செனை பருவத்துக்கு ரெடி ஆயிருங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிருந்தாங்கன்னா, ஆறு மாதம் ஆச்சு குட்டி வந்து ஈனி இன்னும் வந்து ஆடு த சேரலை, அதாவது செனை பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேங்கன்னா, நம்ம வந்து கெடாய் வந்து நம்மக்கிட்ட ஒரு கெடாய் இருக்கணுமுங்க. ஆடு வளர்த்தணும்னு ஆசைப்படும் போது நம்ம ஆடு நம்மகிட்ட இருந்ததுன்னா நல்ல ஒரு தரமான கெடாயே ஒன்று நம்மகிட்டே ஒன்று இருந்துடணுங்க. நான் ஆயிரம் எத்தனை கெடாய் விற்றாலும் ஒரு கெடாய் மட்டும் தனியாக என்ற கூடயே இருக்குங்க. ஏன் கேட்டிங்கன்னா அது வந்து அதுக்கு பேர் வந்து மாப்பிள்ளை கெடாயின்னு நாங்கள் சொல்லுவோமுங்க. அது வந்து பார்த்துட்டிங்கன்னா அது நம்ம கூடயே இருந்ததுன்னா அது ஒரு ஏஜ் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கட்டுமுங்க. அப்போ தான் நமக்கு இன்னொரு விஷயம், வெள்ளாடுங்க கூட கெடாய் சுற்றும் போது தான் உங்களுக்கு சீக்கிரமாக ஆடு சினை தரிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்து போட்டிங்கன்னா சில டைம் வந்து அந்த ஆடு வந்து எத்தனாவது ஈத்துன்னு பார்க்கணுமுங்க. அதாவது எத்தனை தடவை அது குட்டி போட்டிருக்குது, எத்தனை குட்டி ஈனிக்குதுன்னு பார்க்கணுமுங்க. அப்படி அது ஈனி இப்போ ஒரு அஞ்சாறு ஒரு ஆறு ஏழு தடவை ஈனிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதற்கும் சத்து குறைபாடு அதிகமாக ஆயிருங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒருவேளை ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துலேயே செனை மறுபடியும் ஒரு தடவை ஈனிட்டு அடுத்த தடவை க கரு தங்கலை, செனை பிடிக்கலைன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் தானுங்க. நம்ம அதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படலாம் வேண்டாமுங்க. நாங்கள் சொல்கிற ஒரு கை வைத்தியத்தை மட்டும் பண்ணுங்க, கண்டிப்பாக அது செனை தரிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை முள்ளங்கி இருக்குது இல்லைங்களா, வெள்ளை முள்ளங்கிங்க டெய்லியும் வந்து, அதாவது நீங்கள் இப்போ இந்த இருபத்தோராவது நாள்லேருந்து அடுத்த இருபத்தோராவது நாளுக்குள்ளைங்க, இப்போ இந்த இருபத்தொன்னாவது நாள் நீங்கள் செனை சேர்த்து செனை ஆகலைன்னா விட்டுருங்க. அடுத்து செனை சேர்றதுக்கு முன்னாடி அஞ்சு நாள் மட்டுங்க காலையிலைங்க வெறும் வயிற்றுல வெள்ளை முள்ளங்கியை வந்து நல்லா தோல் சீவிட்டு தண்ணியில் எதுவுமே ஊற்றிடாதீங்க. நல்லா வந்து ஒரு மிக்சியில் அப்படியே சும்மா ரஃப்பாக அடிச்சுட்டுங்க. ஓ சும்மா திப்பிடி திப்பிடியாக தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக ஓட்டிடக்கூடாதுங்க. சும்மா திப்பிடி திப்பிடியாக அதை அப்படியே மிக்சி மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, அது ஒரு கையிங்க நல்லா போட்டு அதை பிணைஞ்சு டெய்லி ஒரு உருண்டைங்க ஒரு அஞ்சு நாள் மட்டும் விடாமல் கொடுங்க. திருப்பியும் அந்த இருபத்தோராவது நாள் செனை சேரும்போது கண்டிப்பாக கரு நிற்குங்க. சரிங்களா? ஒருவேளை அதுக்கும் உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா சோத்து கத்தாழை இருக்குது இல்லைங்களா, அதையும் அதே மாதிரி தானுங்க. அந்த மேலே இருக்கிற முள்ளெல்லாம் தோலெல்லாம் சீவிட்டு அதை வந்து நீங்கள் மிக்சியில் அடிக்க வேண்டாம். அதை வந்து அப்படியே வந்து அது கூட வந்து தா கல்லுப்பு ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சாறுமே நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் வச்சு அதே மாதிரி அஞ்சு நாள் காலையில் அதுக்கு வெறும் வயிற்றுலேயே கொடுத்துடணுமுங்க. இப்படி கொடுத்துட்டே வந்தால் கண்டிப்பாக வந்து கரு தங்குங்க. சரிங்களா? இது செனை பிடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க.
ஏன்னா சில வந்து ஆடுங்க வந்து ஒரு நாலு ஈத்து மூணு ஈத்துல போனால் சத்து குறைபாடுனால தான் சில வந்து செனை நிற்காதுங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான விஷயம் கெடாய் வந்து நம்மக்கிட்ட ஒரு கெடாய் இருக்கணுமுங்க. நம்ம ஆடு வளர்த்தும் போது நமக்குன்னு ஒரு கெடாய் வச்சுக்கணுமுங்க. அது வந்து பேர் வந்து மாப்பிள்ளை கெடாயின்னு சொல்லுவாங்க. எத்தனை ஆடு வச்சுருந்தாலும் நம்ம வேறு வேறு கெடாய் சின்ன சின்ன இப்போ புதுசு புதுசாக போடுற கெடாயெல்லாம் விற்றுட்டாலுமே ஒரே ஒரு கெடாய் மட்டும் நம்ம கையிருப்பு எப்பயுமே இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் ஆடு வளர்த்துறதுக்கு ஆசைப்படுறோமுங்க. ஆனால் ஆடு வளர்த்தும் போது மூணு ஆடு நாலு ஆடு வெள்ளாடு கையில் வச்சுருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பக்கத்து காட்டுக்கு கெடாய்க்காக ஓட்டிகிட்டு போவாங்க. அது வந்து நமக்கு சரிப்பட்டு வராதுங்க. நான் வந்து எப்பவுமே ஆட்டோட, அதாவது கெடாய் மேய்ஞ்சி ஆட்டோட கெடாய் போச்சுன்னா சீக்கிரமாக ஆடு கெ ஆடு வந்து செனை தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. சரிங்களா? ஒரு மாதம் கேப்பு தானுங்க. அந்த கோமதி அக்கா உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மாதம்தான் கேப் அதுக்கு. அந்த ஒரு மாதத்துல கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி மொதல் மாதம் விட்டுருங்க. அடுத்து இருபத்தோராவது நாள் கண்டிப்பாக செனை சேர்த்தனா அது செனை நிற்கும். இவ்வளோ தான் கேப் விடணுங்க, ரொம்பலாம் கேப் விட்டுறக்கூடாது. அதே மாதிரி ஆடு கத்தும் போது கண்டிப்பாக நம்ம செனைக்கு கூட்டிகிட்டு போயிடணுங்க. நம்ம அதை விட்டுட்டு சரி அன்னைக்கு ஏதாவது வேலை இருக்குது சோழி இருக்குது நம்ம பார்க்காம விட்டோம்னா அப்புறம் அது வந்து திருப்பி கரு தங்கறதுக்கு டைம் எடுக்குமுங்க. சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஆடு எப்படி அது செனை பருவத்துக்கு ரெடி ஆயிருச்சுன்னு நிறைய பேர் ஆடு வளர்த்துட்டு எங்களுக்கு தெரியும். ஒருவேளை புதுசாக யாராவது வளர்த்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஒரு பாயிண்டை சொல்லிடுறேன். ஆடு வந்து வாலாட்டிகிட்டே இருக்குமுங்க. சரிங்களா? சரியாக தீவனம் திங்காது, பார்த்து கத்திக்கிட்டே இருக்கும். இதே இப்போ ஆட்டு கூட கெடாய் இருந்ததுன்னா கெடாய்கிட்டேயே போய் நின்றும். அப்படி இல்லை ஆடு அங்கே வெறும் ஆடு மட்டும்தான் வளர்த்திட்டு இருக்கிறாங்க, கெடாய் இல்லைன்னா கண்டிப்பாக கெடா ஆடு கத்திக்கிட்டே இருக்குமுங்க. அப்போயே நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க. தீவனம் வச்சா சரியாக திங்காது, கத்திக்கிட்டே இருக்கும். அப்புறம் புறகால வந்து பெண் உறுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை திராவ மாட்டோம், அதாவது மொடை அடிக்குதுன்னு நாங்கள் சொல்லுவோமுங்க. அந்த மாதிரி வந்தால் கண்டிப்பாக அது வந்து கரெக்டான பருவம் இருக்குதுன்னு அர்த்தங்க. அப்போ நீங்கள் கண்டிப்பாக கெடாய்க்கு கூட்டிகிட்டு போய் தான் ஆகணுங்க. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே சீக்கிரமாக அது செனை தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குறிப்பான ஒரு விஷயம், ஆடு வந்து எத்தனாவது ஈத்துன்னு வரைக்கும் பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப வயசாயிருச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து கரு தங்காதுங்க, அதுவும் பார்த்துக்கணுமுங்க. சரிங்களா? அப்புறம் வந்து ஒரு வேளை சில சிலது வந்து கர்ப்பப்பைகள்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும். அப்போ கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி கை வைத்தியம் பண்ணிவிட்டு இந்த மூக்கல்ல பொட்டு இருக்குது தெரியுங்களா, அது வந்து கேட்டாலே கடையில் கொடுப்பாங்க, மூக்கலை பொட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாட்டு தீவனம் விற்கிற இடத்துல இருக்குமுங்க. அதை கொண்டுட்டு வந்து நல்லா பச்சை தண்ணியில் நனைச்சி டெய்லியும் ஒரு ரெண்டு ரெண்டு உருண்டைங்க, நீங்கள் ஒரு அளவுக்கு வைக்கிற அளவுக்கு ஒரு கால் கால் கிலோ வரைக்கும் வச்சா கூட போதுமுங்க. அது கம்மியாக வைங்க. அந்த அளவுக்கு நல்லா தண்ணியில் நனைச்சி நனைச்சி வச்சிங்கன்னா அது சாப்பிட்டாலும் அதுக்கு வந்து சில அந்த சத்து குறைபாடாக இருந்தாலும் செனையாகாதுங்க. இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆடு சீக்கிரம் செனை பிடிக்குமுங்க. சரிங்களா? இதெல்லாம் அம்மனி செஞ்சுட்டு இருந்ததுங்க. அம்மனி செஞ்சதை தான் உங்களுக்கும் சொல்லியிருக்கிறேனுங்க. சரிங்களா? மேற்கொண்டும் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருந்ததை நான் தாராளமாக சொல்கிறேனுங்க. இந்த விஷயத்தை கமெண்ட்லேயே சொல்லியிருக்கலாமுங்க. ஆனால் கமெண்டில் சொன்னால் இந்த அளவுக்கு விளக்கமாக சொல்ல முடியுமான்னு தெரியலிங்க. அதனால தான் உங்களுக்காகவே ஒரு வீடியோவே சொல்லிட்டேனுங்க.
ஏனுங்க வீடியோவில் முழுசாக பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம்ங்க, புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் VillageAmmani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க, சரிங்களா? இங்கே வாருங்க, நான் இப்பயும் சொல்கிறேன், அம்மனி என்ன ஊசியை பற்றி கேட்டு நம்ம சொல்லலின்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் எதுக்கு அவனை திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நமக்கு அதை பற்றி தெரியாதுங்க. நான் ஊசி போட்டதே கிடையாதுங்க. நான் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்களா, நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் என் வீடியோவில் முதல்லையே, நான் வந்து ரொம்ப ஆட்டுக்கு முடியலை அப்படின்னா மட்டும்தான், என்னோட கை வைத்தியமெல்லாம் மீறி போச்சு அப்படிங்கும்போது மட்டும்தானுங்க நான் ஆஸ்பத்திரிக்கே கொண்டுட்டு போகணுங்க. இல்லாட்டினா முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தீவனத்திலே ரெடி பண்ணிடுவோங்க. அவ்வளோதான் விஷயம், சரிங்களா? அப்புறங்க முக்கியமான விஷயம் இன்னொன்று நான் சொல்லணும்னு நினச்சினுங்க, என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆட்டை பற்றி நிறைய, நான் என்னோடய வளர்ப்பை பற்றி, நம்ம அதை எப்படி என்னென்னு நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. என்றாது அம்மனி யாருக்கும் விளக்கம் சொல்லி நினைக்காதீங்க. நான் கண்டிப்பாக உங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் நான் இப்போ ஏன் கமெண்ட் பாக்ஸில் ஒரு வரி மட்டும்தான் நான் போடுறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த ஒரு லைனில் சொன்னால் உங்களுக்கு அது புரியுமா நமக்கு தெரியாதுங்க. ஏன்னா நான் எனக்குள்ள இப்போ நான் யாருக்கிட்டே கேள்வி கேட்டால் எனக்கு ஒரு லைன் சொன்னால் புரியாதுங்க. அது ஒரு வீடியோவாக உங்களுக்கு போட்டு அது விளக்கத்தை கொடுக்கணுங்கிறக்காகத்தான் நான் அதில் ஒரு லைன் மட்டும் சொல்லிட்டு மிச்சத்தை வந்து உங்களுக்காக உங்கள் பேரை மென்ஷன் பண்ணியே நான் வீடியோவாக போடுறேன்னு, சரிங்களா? சரிங்க, போயிட்டு வரட்டுங்களா? அட நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க வரணுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க, சரிங்களா? வரணுங்க.